இந்த உலகத்தில் அனிமல்ஸால் நடந்த சில ஃபினோமினான் அப்படின்ற சில விஷயங்களை பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் முதல்ல பார்க்க போகிறது நார்சிஸ் ஸ்னேக் டென்ஸ். கனடா அப்படின்ற ஒரு நாடு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கோம். ஸோ கனடாவில் நடந்த ஒரு பெரிய சம்பவத்தை பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ கனடா எக்கச்சக்கமான விஷயங்களுக்கு ஃபேமஸ்ஸு. ஸோ அதை பற்றியெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. ஆனால் நம்ம இப்போ வைக்க பார்க்க போகிற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கனடாவில் ஸ்ப்ரிங் டைம் அப்படின்ற ஒரு டைம் இருக்குது. ஸோ இதை மணி டோர்பா அப்படின்னு சொல்லி அவங்களோட பாஷையில் சொல்லுவாங்க. ஸோ இந்த ஸ்ப்ரிங் டைமில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது குறிப்பிட்ட ஒரு ஹைவேஸ் பகுதியில் இந்த ஸ்னேக்கை வந்து எங்கே வேணாலும் நீங்கள் பார்க்கலாம். அதாவது ஒரு ஹைவே மாதிரி இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சைடில் வயல்வெளி, சும்மா அந்த புல்வெளி மாதிரி இருக்கும். ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான வகையரா ஸ்னேக்ஸ் வந்து எல்லாம் வெளியில் வரும். ஸோ இதை பார்க்கவே உங்களுக்கு ரொம்பவுமே வித்தியாசமாகவும் வினோதமாகவும் இருக்கும். இதெல்லாம் ஏன் வருது, எதுக்கு வருதுன்னு இன்னைக்கு வரைக்குமே யாருக்கும் தெரியாது. இதுவே நான் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் கூட சொல்லணும்னா, இப்போ நம்ம ஊர்லலாம் மழை பெஞ்சுதானே இந்த ஈசல் அப்படின்னு சொல்லி ஒரு பூச்சி பறக்கும்ல, அதே மாதிரி கனடாவில் இந்த ஸ்ப்ரிங் டைம் அப்படின்றப்ப எந்த ஒரு பாம்பு வகை வந்து வெளியில் வரும். ஸோ இது ஒரு ஒரு பாம்பு கிட்டத்தட்ட இருபது அடி இருக்கும். ஸோ பார்க்க பயங்கரமாகவும் இருக்கும். இந்த வீடியோவில் நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது ஹெட்லெஸ் சிக்கன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சில் லயோட் அப்படின்ற எந்த ஒரு நபர் வந்து என்ன பண்ணுறாரு பார்த்தீங்கன்னா, அவரோட வீட்டுக்கு நைட்டு டின்னருக்கு சிக்கனை வச்சு ஏதாவது ஒரு டிஷ்ஷு செய்யலாமே அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமான டிஷ்ஷை, அதாவது சிக்கனை ஆர்டர் போடுறாரு. ஸோ சிக்கன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கோழிகள் அப்படின்ற மாதிரி தான் வரும். ஸோ அதை இவங்க வெட்டி உரிச்சு அந்த மாதிரி தான் சில இது பண்ணணும். அப்படி அவர் ஆர்டர் பண்ணதில் ஒரே ஒரு தலை வெட்டின கோழி வந்து வருது. ஸோ அதை பார்த்த எந்த ஒரு நபர் இதை வச்சு சில டெஸ்டிங்லாம் பண்ணுறாரு. அதுலேயும் முக்கியமாக தலை வெட்டின கோழி எப்படி உயிரோட எத்தனை நாள் இருக்குது தெரியுமா? கிட்டத்தட்ட இவர் பண்ண ஒரு விஷயம் கிட்டத்தட்ட நூறுக்கு மேற்பட்ட நாளுக்கு மேலே இருக்குது. ஸோ யூனிவர்சிட்டி ஆஃப் உத்தா அப்படின்ற எந்த ஒரு யூனிவர்சிட்டி இந்த கோழி தலை இல்லாமல் எப்படி உயிர் வாழுது அப்படின்னு ரிசர்ச்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு இந்த லயோட் அப்படின்றவர் தான் காரணம். இந்த கோழிக்கு மைக்குன்னு ஒரு செல்ல பெரிய வச்சு அதுக்கு ஃபீட் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காரு. ஸோ ஒரு நாள் ஃபீட் பண்ணுறதும் முடியல. அதுவும் எதை வச்சு ஃபீட் பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சொட்டு மருந்தெல்லாம் போடுவாங்கள்ல, அந்த ஒரு நிப்பில் வச்சு அவர் ஃபீட் பண்ணுறாரு. ஸோ அது பண்ண முடியாதனால ஒரு நாள் அந்த கோழி இறந்து போயிடுது. அந்த மைக் அப்படின்ற அந்த கோழி கோவிந்தா. அதுக்கப்புறம் அடுத்ததாக இந்த ஒரு வீடியோவில் நம்ம மூணாவதாக பார்க்க போகிறது ரெய்னிங் பேர்ட்ஸ். ஒரு டவுன், அதாவது ஆர்கசனா அப்படின்ற ஒரு டவுன் யூஎஸ்ஏல இருக்குது. ஸோ இந்த ஒரு டவுனில் ஒரு வித்தியாசமான சம்பவம் நடக்குது. அதாவது மழை பெய்யும்ல. ஆமாம், அதுக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம் மழை பெய்யும். எப்படி நம்ம ஊர்லலாம் தண்ணியில் தானே மழை பெய்யும். ஸோ அந்த ஊரில் மட்டும் அன்றைக்கி ஒரு நாளில் கிட்டத்தட்ட அஞ்சாயிரக்கும் மேற்பட்ட காக்கா மாதிரி இருக்கிற கருப்பு பறவை வந்து எல்லாமே வந்து வானத்துலேருந்து தொப்பு தொப்பு தொப்புன்னு விழுந்திருக்கு. இதை பார்த்து அந்த ஊர் மக்களுக்கு செம ஷாக்கு. கிட்டத்தட்ட அஞ்சாயிரத்துக்கும் மேற்பட்ட கருப்பு பறவைகள் அந்த இடத்துல மயக்கம் போட்டு விழுந்திருக்குங்க. ஸோ மயக்கம் போட்டுல எல்லாமே டெத்தான பேர்ட்ஸ் தான். இது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு அப்போ நடந்த ஒரு யூஎஸ்ஏல சம்பவம். ஸோ இது ஏன் நடந்தது, எப்படி நடந்ததெல்லாம் தெரில. ஆனால் அன்னைக்கு ஒரு நாள் அப்படி நடந்தது அப்படின்றாங்க. ஆனால் அது ஃபஸ்ட் டைமான்னு கேட்டிங்கன்னா இல்லை, அதுதான் செகண்ட் டைம். ஸோ இது தேர்ட் டைமாக நடந்ததுன்னா இதை பற்றி சயின்டிஸ்ட் பயங்கரமாக ரிசர்ச் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இது ஏன் நடக்குது, எப்படி நடக்குதுன்னு யாருக்குமே அன்றைக்கும் தெரியல, இன்றைக்குமே தெரியல. ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ மூலமாக நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி சூப்பரான இன்னொரு இன்ஃபர்மேஷனோட ஏதாவது ஒரு வீடியோ எனக்கு கிடச்சிதுன்னா உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இதே போல் இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்குறேன். அதுவரை உங்களிடமிருந்து நான் விடைபெறுகிறேன். நன்றி, tata, bye bye, see you.